அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நவம்பர் மாதத்தோட கடைசி வாரம் அப்படிங்கிறப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொதுவாக எல்லா இடத்துலையுமே பருவமழை அப்படிங்கிறது கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். புயலும் இருக்கும், அதே நேரத்தில் மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மாமரங்களில் இயல்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை விட இந்த காலத்தில் ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் சீக்கிரம் வெளியே போகும். அப்படி வெளியே போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக அந்த நேரத்தில் மரம் தன்னோட பூமியிலேருந்து சத்தை எடுத்துக்காது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, சத்துக்களை தேடும்போது கீழே சத்து இல்லை அப்படிங்கிறப்ப நமக்கு வரக்கூடிய பூக்களோட தன்மை வந்து ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இந்த மண்ணை ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இரண்டு விதமான காரியங்கள் பண்ணலாம். ஒன்று, அந்த உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறப்ப உங்களோட தோட்டத்தில் நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் செய்ய வாய்ப்பு இருந்ததுன்னா அதை செஞ்சு இப்போ வச்சுக்கிட்டு மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது டிசம்பர் மாதம் பன்னெண்டு பதினைந்து தேதிக்கு அப்புறம் ஒரு மரத்துக்கு ஐந்து கிலோ அல்லது பத்து கிலோ அப்படி பிரித்து வைக்கலாம். அதுக்கு பேர் ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வெறும் சாணம் மட்டும் வச்சோம்னா இலைகள் அதிகமாயிடும். நமக்கு இலை இப்போ வரக்கூடாது, வந்ததுன்னா பூ வராது. அப்போ சாணத்தோட ஒரு சில முக்கியமான பொருள்கள் சேர்க்கணும். நான் சொல்கிற பொருள்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை ஞாபகம் இல்லைன்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் என்னோட கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அலுவலகம் அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, பிரைமரி அக்ரிகல்ச்சர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அவங்கள்ட்ட ராக் பாஸ்பேட்டுன்னு வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நாலு டிராக்டர் லோடு சாணம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நூறு கிலோ ரெண்டு ஐம்பது கிலோ அளவுள்ள ராக் பாஸ்பேட் நமக்கு வேணும். இது இல்லாமல் வேளாண்மை துறையாக இருக்கட்டும் அல்லது பேக்ஸாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட வந்து அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, இது பச்சை கலரில் இருக்கும், இது ரெண்டும் சிவப்பு கலரில் இருக்கும் பாட்டில். அப்புறம் ட்ரைகோடர்மா விரிடி, இந்த பாட்டில்லாம் அவங்கள்ட்ட வாங்கிட்டு குறைந்தபட்சம் ரெண்டு ரெண்டு லிட்டர் வாங்கலாம். இப்போ நம்ம மண் நம்ம வச்சிருக்கக்கூடிய சாணத்தை உயரம் ஒரு ரெண்டு அடி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு பரவலாக பரப்பி வச்சுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய ராக் பாஸ்பேட்டை மேலே தூவிக்கலாம். அது கூட சாம்பல் இருந்ததுன்னா ஒரு நூறு கிலோ இருந்தால் அதை தூவிக்கலாம். சுண்ணாம்பு இருந்தால் அது ஒரு நூறு கிலோ, இதை தூவிக்கலாம். தூவிட்டு இன்னும் கொஞ்சம் சாணத்தை அது மேலே போட்டு ஒரு அமைப்பு மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு ஒரு வாளி தண்ணியில் Trichoderma viride, Azospirillum, phospho bacteria, potash bacteria எல்லாத்தையும் அந்த திரவத்தை உள்ளே கலந்து அதை கலக்கி விட்டு அதை வாளியில் எடுத்து தெளித்த மாதிரி வச்சுட்டு தென்னை மட்டை போட்டு மூடி வச்சிடணும். இப்போவே வச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு இருபது நாள் இருபத்தைந்து நாளுக்கு அதில் ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம ஒரு நிழலான இடத்துல வைக்கலாம். ரொம்ப மழை ஈரம் கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னா மேலே பிளாஸ்டிக் ஷீட் போட்டு மூடி வைக்கலாம். எப்படி செஞ்சாலும் நான்கு நாள் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை ஷீட்டை எடுத்து தண்ணி தெளித்து விடணும். ஏன்னா அதிகமான சூடு இருக்குங்க, அது வைக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது முறை, வாய்ப்பு இருந்தால் இந்த மாதிரி ஊட்டமேற்றிய தொழு உரமாக வைக்காமல் ஹியூமிக் பவுடர்னு வெளியில் விற்கிறாங்க. அந்த ஹியூமிக் பவுடர் ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் ரெண்டு கிலோ அல்லது ஒரு கிலோவாவது வைக்கணும். ஒரு கிலோங்கிறது அப்ராக்சிமேட்டாக வெளியில் அறுபது ரூபாயிலேருந்து தொண்ணூறு ரூபா, நூறு ரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. ஒரு நூறு கிலோ அப்படி வாங்கிக்கிட்டோம்னா நூறு மரத்துக்கு மரத்துக்கு ஒரு கிலோன்னு நம்ம பிரித்து நம்ம கீழே மண்ணை தோண்டி உள்ளே போட்டு மூடி தண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி அமைப்பை பண்ணுறது நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதமும் செய்கிறப்ப ஒரு பொதுவான ஒரு சத்துக்களை நம்ம சமமான சத்துக்களை வச்சுக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கும் வேர் பகுதியில். இப்படி வைக்கிறப்ப அடுத்து வரக்கூடிய காலத்தில் பூ எடுக்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். நான் திருப்பி சொல்கிறேங்க, இந்த டைமில் பண்ணாமல் விட்டுறக்கூடாது, பண்ணணும். எந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்து பண்ணிவிடுங்க, அது ரொம்ப முக்கியம். மீண்டும் சந்திப்போம்.